டேஸ்ட் நல்லா இருக்குல்ல?
Wow wow wow, super cake.
Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான். இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ, அதுதான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அது மட்டும் இல்லாமல் நேற்று ஸ்பெஷலாக வந்து கேக் பண்ணியிருந்தேங்க. சூப்பராக வந்திருந்தது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, வீட்டிலே கேக் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கணும், நம்மளும் சாப்பிட்ணும், கடையிலே வாங்கக்கூடாது, நம்மளே வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு. நேற்று வந்து இப்போ யூடியூப் பார்த்து தான் பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷனில் பண்ணியிருந்தேன். சுகரே வந்து சேர்க்காம அதுக்கு பதிலாக பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அந்த ஸ்வீட்டு, பேரிச்சம்பழத்தில் இருக்கிற ஸ்வீட்டே போதுமானது அந்த கேக்குக்கு. அது எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். காலையில் வந்து ஆதவுக்கு ஸ்கூல் இருந்தது. நேற்று வியாழக்கிழமைன்றனால ஸ்கூல் அனுப்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வாக்கிங் போக வந்து ஆரம்பித்தேன். ஹஸ்பண்டும் முகிலும் வந்து ஆதவை விட போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா வெயில் போட்டுச்சா, மழை இல்லை. ஸோ அதனால் வெளியில் நடக்கலான்னு சொல்லிட்டு நல்லா சன்லைட்டில் நடந்துகிட்டு இருந்தேன். அப்புறமா முகிலும் அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க ஆதவை ஸ்கூலில் விட்டுட்டு. அப்புறம் அவங்களே என் கூட கொஞ்சம் நேரம் வந்து வெயிலில் வந்து நடந்துகிட்டு இருந்தாங்க. நம்ம உடம்பு வந்து ஆக்டிவாகவே இல்லை, ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருக்குது, ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த காலையில் அடிக்கிற வெயிலில் போய் நின்று நடங்க கொஞ்சம் நேரம். ஏன்னா விட்டமின் டி நம்ம உடம்புல வந்து குறைஞ்சாலுமே அந்த மாதிரியான சிம்டம்ஸ் வரும். ஸோ நமக்கு ஆக்டிவே இல்லாத மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம விட்டமின் டி நல்லா கிடச்சிதுன்னா நமக்கு நல்லாயிருக்கும் உடம்புக்கு.
காலையில் சாப்பாடு வந்து என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ராகி இட்லி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி எப்போவும் அரைப்போம்ல, அதிலே வந்து கொஞ்சம் புதினாவும் போட்டு புதினா சட்னி மாதிரி பண்ணியிருந்தேன். தேங்காய், பூண்டு, கடலை இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைக்கும் போது ஒரு கையளவுக்கு புதினா இலை போட்டு அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சிடலாம். நல்லாயிருக்கும். பச்சை ஸ்மெல்லெல்லாம் அடிக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கொத்தமல்லி போட்டும் பண்ணலாம். ராகி இட்லியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த புதினாவோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருந்தது. சரி, முகிலுக்கு வந்து ஊட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஊட்டிகிட்டு இருந்தேன். இந்த பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிருங்க. ஏன்னா 1 மணி நேரம் ஆகும் இந்த ரெண்டு பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளேயும். ஆதவ் கூட இப்போ ஓரளவுக்கு அவனாக கையில் எடுத்து சாப்பிட பழகிட்டான். ஆனால் முகில் வந்து இன்னும் அந்தளவுக்கு பழகலை, இன்னும் ஊட்டிகிட்டு தான் இருக்கேன். எடுத்து சாப்பிடுவான், கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் சாப்பிட மாட்டாங்க. சும்மா வெறும் சோறு மட்டும்தான், கூட்டு பொரியல் அதெல்லாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல. அதனால் நான் பிசைஞ்சு ஊட்டி விட்றது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு தட்டில் போட்டு கொடுப்பேன் கொஞ்சம் சோறு, அது சாப்பிட்டு சிந்தி சிந்தி சாப்பிடுவாங்க. அப்புறம் முகிலுக்கு வந்து இட்லியை ஊட்டி விட்டுட்டு ஆதவ் அப்பா வந்து முட்டை ஆம்லேட் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் டோஃபு வாங்கிட்டு வந்தது ஃப்ரிட்ஜிலே 2 நாளாக இருந்தது. இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அதனால் இதை வந்து குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ணேன். டோஃபு ஆம்லேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்து டோஃபு வந்து நம்ம டோஃபு பரோட்டா அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணியிருந்தோம். கோதுமை மாவில் வந்து ஸ்டஃப் பண்ணி அதை வந்து ஒரு சின்ன காயின் பரோட்டா மாதிரி பண்ணியிருந்தோம். அதுவுமே நல்லா இருந்தது. திரும்ப வேறு ஏதாவது ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு சரி முட்டையோடு சேர்த்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். உண்மையாகவே சூப்பராக இருந்தது. டோஃபு வந்து நார்மலாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அதில் என்ன டேஸ்ட் இருக்குன்னே தெரியாது, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். பட் முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அது எப்படி நம்ம ஆம்லேட் போடுவோமோ அதே மாதிரி தான். வெங்காயம் பச்சை மிளகா வந்து நறுக்கிக்கிட்டேன் அதை ஆம்லேட் போடுறதுக்கு. இதை வந்து நம்ம வந்து இதுலேயும் பண்ணலாம், காளான் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் பண்ணலாம். அதுக்கப்புறம் பன்னீர் இருக்குல்ல, அதுலேயுமே பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் நறுக்கிட்டு ஒரு டோஃபு வந்து அதை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். கையாலையுமே நல்லா பிசைஞ்சிடலாம். அது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது எனக்கு, அதனால் வந்து துருவிட்டேன். என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டிருக்கேன். அவர் காரம் நிறைய சாப்பிட மாட்டார். ஒரு சின்ன ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 முட்டை, உப்பு, அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, அப்புறமா கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் சீரகமும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. ஸோ எனக்கு வந்து நான் சிக்கன் மசாலா சேர்த்தேன், என் ஹஸ்பண்டுக்கு வந்து சேர்க்கலை. அவர் ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுக்காக அதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டையோட ஈஸியாகவே வந்து மிக்ஸ் ஆயிரும். உப்பு வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கணும். உப்பு தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் தோசைக்கல்லில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு ஆம்லேட் போடுவோம்ல, அதே மாதிரி தான்.
இது வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. முட்டை வந்து எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு இதானாலே போதும். ஸோ ஸ்மெல் வருமா, டேஸ்ட் நல்லா இருக்காதா அப்படின்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு டோஃபு வந்து நார்மலாக வந்து சாப்பிட்றத விட இந்த முட்டை கூட வச்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ கண்டிப்பாக கிடச்சதுன்னா வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஊர் சைடு வந்து கிடைக்குமா என்னன்னு தெரில இந்தியாவில். ஆனால் அந்த சோயா அந்த இது இருக்குல்ல, அந்த பருப்பு மாதிரி இருக்கும், பட்டாணி மாதிரி, அதை ஊற வச்சு அரைச்சி அந்த பாலில் வந்து நம்ம பன்னீர் எப்படி பண்ணுவோம், பாலை வந்து காய்ச்சிட்டு லெமன் ஜூஸ் போட்டு அது பால் திரிஞ்சு வரும், அதை வடிகட்டி அந்த மாதிரி பண்ணுவோம்ல, அதே மாதிரி அந்த சோயா பீன்லேயே வந்து பண்ணுறாங்க. யூடியூப்பில் நீங்கள் போட்டு பார்த்தாலே தெரியும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது இந்த டோஃபு வந்து சைனாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆங்க. சைனா மக்கள் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்களாம். ஸோ இங்கேயுமே புருனேல நிறைய சைனீஸ் மக்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்காகவே இங்கே சேல் பண்ணுவாங்க போல். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள லோக்கல் புருனே மக்களுமே சாப்பிடுவாங்க போல். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். ஈவன் நம்ம இதுக்கு சந்தைக்கு போகிறோம்ல, நார்மல் காய்கறி கடை, அதில் கூட வச்சுருப்பாங்க தண்ணிக்குள்ளே போட்டு போட்டு. வந்த புதுசில் என்னடா இது பன்னீர் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி ரெண்டு பக்கமுமே நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும், ஆனில் வச்சுட்டோம்னா கருப்பாயிரும். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு பேலன்ஸ் இருந்த ஒரு பன்னீரை வந்து துருவிட்டு அதில் வெங்காயம் அதே மாதிரி போட்டுக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் காரம் துக்கலாகவே போட்டேன், எனக்கு காரம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து எனக்கும் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அந்த ராகி தோசை மாவு இருந்ததா, அதில் ஒரு 2 தோசை ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த டோஃபு ஆம்லேட் பண்ணும்போது சூப்பராக வந்து உடஞ்சி போகாமல் நல்லா வந்திருந்தது. ஆனால் எனக்கு மட்டும் பாருங்கள் உடஞ்சி உடஞ்சி போயிடுச்சு. பரவாயில்ல, பிச்சு தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஆம்லேட் வந்து அது உடஞ்சி போகாமல் தோசை மாதிரி எடுத்தோன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் அவசரங்க எனக்கு, நான் வந்து அவசரப்படுவேன் ரொம்ப. ஸோ அந்த அவசரத்தில் இங்கே பாருங்கள் இப்போ வந்து உடஞ்சி போச்சு. ஸோ ஓகே, அதோட அப்படியே வேக வச்சுட்டு எடுத்துட்டேன். ஆம்லேட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், டோஃபு சேர்க்குறனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே எடுத்துகிட்டு அதே தோசைக்கல்லே வந்து அப்படியே தோசை ஊற்றிடலாம், ராகி தோசை ஊற்றிடலான்னு எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, டோஃபு ரெசிபி வந்து யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள், மலேசியன் ஸ்டைல் படி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நானும் யூடியூப்பில் பார்த்தேன், அது வந்து ஆயிலில் பொரிச்சு பண்ணுற மாதிரி இருந்தது. ஆயிலில் வந்து பொரிச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்குன்னு ஒரு இது மாதிரி பண்ணுறாங்க. அதை என்ன சொல்கிறது, அந்த சம்பல்னு சொல்லுவாங்கள்ல இங்கே சம்பல்னால் சட்னி, இது இந்த நாசி லமாக் லாசி கத்தோக்களுக்கெல்லாம் பண்ணுற ஒரு சம்பல் மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு ரெடி பண்ணி அப்புறமா அதில் போட்டு ஒரு மாதிரி ஒரு செமி கிரேவி டைப்பில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா ஸ்பைஸியாக நல்லா அப்படியே ரெட் கலரில் சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன ஒன்றுனா ஆயிலில் ஃப்ரை பண்ணி போடுறனால ஓகே அது ஆயிலில் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து பண்ணலை. ஆனால் இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா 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 இப்படி ஸ்பைஸியாக இருந்தது யூடியூப்பில் பார்க்கும்போதே. Malaysian recipe, tofu Malaysian recipe அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ நான் கரெக்டாக சொல்கிறேன்னா இல்லை தப்பாக சொல்கிறேன்னான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்க்குறவங்க. அப்புறமா ராகி தோசை ஃபஸ்ட்டு ஒன்று ஊற்றினேன். அது தோசைக்கல் ரொம்ப ஹீட்டாக இருந்திருக்கும் போல், அது பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு இன்னொரு தோசை வந்து ஊற்றினேன். அது கொஞ்சம் நல்லா வந்தது. எண்ணெயும் வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ கடைசியாக கொஞ்சம் சொட்டு சொட்டாக எண்ணெய் இருந்துச்சு, அதை தான் வந்து தோசைக்கு வந்து ஊற்றிக்கிட்டேன். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஆலிவ் ஆயில் தான் வாங்கி யூஸ் பண்ணேன் வந்த புதுசில், ப்ரூனைக்கு வந்த புதுசில். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா எங்கள் தமிழ் ஸ்டோரில் வந்து நல்லெண்ணெய் கிடைக்கும். ஸோ அதை வாங்கி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு இப்போ. அதோட தோசை நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் காலையில். சட்னி, தோசை, அப்புறமா Tofu ஆம்லேட், அதுக்கப்புறமா இட்லி பொடி. இட்லி பொடி அரைச்சி வச்சது யாருமே சாப்பிடாம இருந்தது, நம்மளா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இட்லி பொடி வச்சு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு தாங்க, உண்மையாகவே நல்லாயிருக்கு. தோசை என் ஹஸ்பண்டுக்கு ஒன்று கொடுத்தா அவர் வேணான்ட்டார். ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டுட்டேன் நானே எல்லாத்தையுமே. நல்லா பசிக்க ஆரம்பிக்குது இப்போல்லாம். பாட்டுக்கு கிடச்சதை சாப்பிட்றேன். கொஞ்சம் மனசும் சொல்லும் வெயிட்டு திரும்ப ரொம்ப கூடிர போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சரி சரி குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் மனசும் சொல்லும், என்ன பண்ணுறது. அப்புறமா கேக் பண்ணுறதுக்கு அந்த ஹேண்ட் மிக்சர் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் கேக் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. சரி ஏதாவது இனி கேக் பண்ணுவோம், இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா கேக் பண்ணுறதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது வீட்டில், நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் டேட்ஸ் இருந்தது, பட்டர் இருந்தது, அப்புறமா ப்ரௌன் சுகர் இருந்தது, பால், தயிர், மாவு வந்து கோதுமை மாவு இருந்தது, மைதா கொஞ்சம் இருந்தது. ஆனால் நான் மைதா யூஸ் பண்ணலை. அப்புறமா யூடியூப்பில் நானே போட்டு பார்த்தேன் ஹெல்த்தியாக உள்ள கேக் ஏதாச்சும் அப்படின்ற மாதிரி. அப்போ டேட்ஸ் வச்சு cake, no maida, no sugar, no egg அப்படின்ற மாதிரி இருந்தது. முட்டை ஒரு 2 முட்டை இருந்தது, முட்டையும் சேர்த்துருக்கலாம், நான் வந்து சேர்க்காம பண்ணிட்டேன். முட்டை சேர்த்துருந்தாலும் நல்லது தான், அது ஹெல்த்தியானது தான். அதுக்கப்புறமா ஒரு பாக்கெட் பேரிச்சம்பழத்தை எடுத்து விதையை வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்து ஒரு 250 கிராம் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் வந்து நம்ம எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு கேக் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வேறு எந்த அடிஷ்னலாக ஒயிட் சுகரோ ப்ரௌன் சுகரோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அந்த டேட்ஸோட இனிப்பு மட்டும்தான் அந்த கேக்குக்கு இனிப்பு கொடுக்க போகுது. ஸோ அதனால் அதிகமாக தான் சேர்க்கணும். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் நல்லா ஊறணும். அதாவது நான் பால் ஊற்றுனது வந்து சூடான பால் இல்லை, ஆறி போன பால் தான். அதனால் இது வந்து ஊறுறதுக்கு டைம் வந்து ஒரு அரை மணி நேரம் தேவைப்படுது. இதே வந்து நமக்கு உடனடியாக வேணும் அப்படின்னா பாலை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு கொதிக்க கொதிக்க அந்த டேட்ஸில் ஊற்றுனோம்னா நமக்கு 10 நிமிஷத்துலேயே ஊறிடும். அப்போ நான் டேட்ஸை வந்து ஊற வச்சுட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்து அப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலை கிடஞ்சது, அதெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா டேட்ஸ் வந்து ஊறி இருந்தது. அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு வந்து அதை அரைச்சிக்கலாம் நல்லா அந்த பாலை ஊற்றி.
மிக்சியில் வந்து அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன். பாதாம் பருப்பு இருக்குல்ல, அதை வந்து ஒரு அரை கப் எடுத்து பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சேன். அதையும் வந்து கேக்கோட ஆட் பண்ணிக்கலான்னு. ஸோ அதே மிக்சிலேயே அந்த பேரிச்சம்பழத்தையும் பாலையும் ஊற்றி நல்லா ஸ்மூத்தியாக நல்லா வந்து அரைச்சிடணும். ரொம்ப வந்து பாதி பாதியாக ஒன்று ரெண்டாக அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிடணும். இல்லைனா இவ்வளோ பேரிச்சம்பழம் என்கிட்ட இல்லை அப்படின்னா கொஞ்சம் பேரிச்சம்பழம் ஒரு 10 பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு இதே மாதிரி ஊற வச்சு சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ்க்கு வேணால் நம்ம வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ப்ரௌன் சுகர் வந்து கடையிலே இருக்கும் கேக் பண்ணுறதுக்குன்னே, அது வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பட்டியை கூட நம்ம காய்ச்சி பாகு எடுத்துக்கலாம். நமக்கு என்ன இருக்கோ நம்ம அதை வச்சு கூட பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட டேட்ஸ் அதிகமாக இருந்தனால நான் இவ்வளோ டேட்ஸ் எடுத்தேன். இல்லைனா நான் வந்து ஏதாவது ப்ரௌன் சுகர் தான் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறமா ஒரு கப்பில் ஒரு 3/4 கப் இருக்கும், ஒரு 100 கிராம் இருக்கும் நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். பட்டரை உருக்கி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு 50 கிராம் வந்து தயிர், புளிக்காத தயிர் வந்து சேர்த்துக்கிட்டேன் வீட்டில் பண்ணது. ஸோ ஒரு விஸ்கை வச்சு நல்லா அதை எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த டேட்ஸு, அதுக்கப்புறமா வந்து பட்டர், அதுக்கப்புறமா வந்து தயிர், இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். ரொம்ப ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, ஏன்னா நம்ம வந்து ஹேண்ட் மிக்சரை வச்சு மாவு போட்டு இது பண்ண தான் போகிறோம். அதனால் லைட்டாக அதோட கலக்கிற மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேக் பண்ணுறதுனா வாங்கி வச்சுட்டு இதில் வந்து எப்போவுமே நம்ம சலிச்சு தான் மாவு வந்து சேர்க்கணும். ஏன்னா அதில் வந்து கட்டி கட்டியாக மாவு இருக்கக்கூடாது. அதுக்காக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புனா வந்து ஒரு 250 கிராம் இருக்கும் மாவு அளவு வந்து சொல்கிறேன். ஸோ அதை வந்து நல்லா சலிச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதையும் வந்து நல்லா சலிச்சுட்டு அது கூட வந்து சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை விஸ்க வச்சு நல்லா வந்து அதையும் வந்து எல்லாத்துக்கூடயும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். கோதுமை மாவில் நம்ம செஞ்சோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மைதா மாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். மைதா மாவில் பண்ணோம்னா இன்னுமே நல்லா கேக் வந்து சாஃப்ட் அண்ட் டெக்ஸ்சராக சூப்பராக வரும். பட் கோதுமை மாவு வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுனால நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. ஸோ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணேன். ஸோ வந்து மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நம்ம பார்த்துக்கணும், மாவோட அந்த கன்சிஸ்டன்சியை பார்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பால் வந்து சேர்த்துக்கணும். ஸோ ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துட்டு அப்புறம் பாதாம் பருப்பு ஒரு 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 20 பாதாம் பருப்பு வந்து அரைச்சி மிக்சியில் வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஹேண்ட் மிக்சரை வச்சு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்படி பண்ணும்போதும் கேக் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வந்து வரும்.
ஸோ நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த சின்னமன் பவுடர், பட்டைத்தூள் அது சேர்க்குறாங்க. அதுக்கப்புறமா சுக்கு பொடி அது கூட சேர்க்குறாங்க டைஜஷனுக்காக. ஸோ நம்ம விருப்பம்தான், நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான், நம்ம எப்படி வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வால்நட்டு அந்த இது கூட போட்டு பண்ணுறாங்க, நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு வீட்டில் என்ன கொஞ்சம் நட்ஸ் இருந்துச்சோ அதை வச்சு நான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் பாதாம் வந்து சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறமா முந்திரி மேலே அந்த டாப்பிங்ஸ்க்காக முந்திரி வந்து போட்டிருந்தேன். ஸோ நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இந்த பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப லாஸ்ட் டைம் வந்து ஒரு கேக் பண்ணியிருந்தேன், நான் வீடியோ போடலை. மைதா மாவு வச்சு கேக் ட்ரை பண்ணியிருந்தேன். அது வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு. கேக் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப அளவு முக்கியம். ஸோ நல்லா வந்து ஹேண்ட் மிக்சரில் மாவு இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்கணும் மாவு கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறமா அந்த பேக் பண்ணுற ட்ரேயில் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து மாவை வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து அந்த நல்லா தட்டி தட்டி விடணும். அப்போ தான் அதில் ஏதாவது ஏர் பபுள்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ரிலீஸ் ஆகும். இல்லைன்னா ஈவனாக இருக்காது கேக்கு. அப்புறமா அதை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு மேலே டாப்பிங்ஸ்க்காக நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். இந்த டியூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் டியூட்டி ஃப்ரூட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கக்கூடாது. நம்மளே வீட்டில் பண்ணணும்னா ஓகே. பப்பாளி வாங்கி அதில் நம்ம வந்து பீட்ரூட்டில் உள்ள ஜூஸ் எடுத்து கொஞ்சம் கலராக அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இனிமேல் ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ஐடியா இருக்குது. பண்ணுனா நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ நான் வந்து ட்ரேயில் வந்து நல்லா கேக்குக்கான ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓவனை வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிற ஓவன் வந்து ரொம்ப டைம் எடுக்கும், சீக்கிரமாக குக் ஆகாது. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த கேக்கையுமே நான் பேக் பண்ணி முடிக்கவே 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா 10 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தேன். ஆன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சுருந்தேன், 10ல் வச்சுருந்தேன் பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா 10 நிமிஷம் கழித்து பாதி 5ல் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு 40 மினிட்ஸ் கழித்து நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன் கேக் எப்படி இருக்குன்னு. ஒரு ஃபோக் ஸ்பூனை வச்சு உள்ளே வந்து அமுக்கி பார்த்தேன், மாவு ஒட்டுதா ஒட்டலைன்னு. அப்படியே மாவு வேகாமல் இருந்தது 40 நிமிஷம் வரைக்கும். அப்புறம் திரும்ப ஓவன்லேயே வச்சுட்டு திரும்ப ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே போயிடுச்சுன்னு சொன்னேன்ல. அப்புறமா மீடியமாக கம்மியான ஃப்ளேமில் ஒரு 4, 5 அந்த மாதிரி ஃப்ளேமில் வச்சு திரும்ப வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இருந்தேன். என் பசங்க எப்படா கேக் எடுப்பாங்க அம்மான்னு ரொம்ப ஆவலாக காத்துட்ருந்தான். அதவளாக 2 ஸ்பூன் எடுத்து காத்துட்ருந்தான். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா, பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நல்லா குக்காகி வந்திருந்தது. நல்லா ஒரு சாக்லேட் கேக் மாதிரி வந்திருந்தது. நம்ம டேட்ஸ் போட்டனால நல்லா அதோட கலரே நல்லா மாறி வந்திருந்தது. ஸோ இனிப்பு வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப திகட்டவுலாம் இல்லை, நார்மலான ஸ்வீட்டு. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாக இருந்தது. ஸோ இனிமேல் வந்து வீட்டில் யாருக்காவது பர்த்டேனா நானே கேக் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னோடனே என் வீட்டுக்காருக்கு ஒரே சிரிப்பு, நீ இவ தொந்தரவு தாங்க முடியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு கேக் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, நல்லா பேக் ஆகி சூப்பராக வந்திருந்தது.
ஸோ இதை வந்து கட் பண்ணி எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாத்தையும் சாப்பிட முடியல, பாதி அப்படியே எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க நம்ம வீட்டிலையே, கடையில் வாங்குறதுக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
இனிப்பு வெறும் பேரிச்சம்பழம் மட்டும்தான்.
அம்மா, அம்மா.
ம் ம்.
No spoon.